வணக்கம் அன்பான சொந்தங்களே, கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் நகுலா சிவநாதன். கஞ்சா இனிமை வாழ்வு இதழுக்கஞ்சா, இனிமை வாழ்வு இதழுக்கஞ்சா, இதய வாழ்வு புகழுக்கஞ்சா, உறவுக்கஞ்சா உறுதிக்கஞ்சா, உளமே வாழ்வு மகிழ்ச்சி கஞ்சா. இனிமை முத்தம் இதழுக்கஞ்சா, இனி இதய வாழ்வு புகழுக்கஞ்சா, உறவுக்கஞ்சா உறுதிக்கஞ்சா, உளமே வாழ்வு மகிழ்வுக்கஞ்சா. அழகு சிந்தை உணர்வு கஞ்சா, அதுவே அறிவு கல்வி கஞ்சா. பழகும் குழந்தை பரிவு கஞ்சா, பாடும் பாடல் இசை கஞ்சா. அழகு சிந்தை உணர்வு கஞ்சா, அதுவே அறிவு கல்வி கஞ்சா. பழகும் குழந்தை பரிவு கஞ்சா, பாடும் பாடல் இசை கஞ்சா. படிப்பும் அறிவும் பழகக் கஞ்சா, பாடும் கவிதை உணர்வு கஞ்சா, துடிப்பும் மகிழ்வும் துயர்வு கஞ்சா, தூய செயலே உயர்வு கஞ்சா. படிப்பும் அறிவும் பழகக் கஞ்சா, பாடும் கவிதை உணர்வு கஞ்சா, துடிப்பும் மகிழ்வும் துயர்வு கஞ்சா, தூய செயலே உயர்வு கஞ்சா. நன்றி, வணக்கம்.